எங்க வீட்டு பிள்ளை, தெய்வ குரலோன், மெல்லிசை இளவரசன், தத்து தம்பி, மக்கள் நாயகன், இப்படி பல பட்டங்களை பெற்ற நம்ம திவினேஷ் இன்னைக்கு டைட்டில் வின்னர் ஆகியிருக்காருங்க. சூப்பர். திவினேஷ் தான் வின்னர் ஆகிட்டாரு. எல்லாரும் எதிர்பார்த்தது திவினேஷ் தான் வின் பண்ணணும் வின் பண்ணணும் சொல்லி, அதே மாதிரி திவினேஷ் தான் வின் பண்ணாருங்க. அவர் ரெண்டாவதாக பாடின பாடல் இருக்கு, அப்படி ஒரு பாடலுங்க, சூப்பரான பாடல். எங்கள் வீட்டு பிள்ளை திரைப்படத்துக்காக நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அந்த பாடலை பாடினாருங்க. அவ்வளோ சூப்பராக அப்படி பாடினாரு. அது ஏற்கனவே நல்லா கருத்துள்ள சூப்பரான பாடல். அந்த பாடலை தினேஷ் எடுத்து படிக்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, மெய் சிலுத்துச்சுன்னு தான் சொல்லணும். அவர் பாடி முடிச்சதுமே சிவகார்த்திகேயன் சார் மேடைக்கே போயிட்டாரு. திவினேஷை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாருங்க. அவர் சொல்கிறாரு, ஆசோ மா சுகமன்ஸ், உங்கள் பாடலை நான் டிவிலையும் ஃபோன்லையும் தான் பார்த்துருக்கேன், இப்போ தான் லைவாக பார்க்குறேன். உங்கள் வாய்ஸ் அப்படி இருக்குது, எனக்கு நிறைய நிறைய சந்தோஷம், ரொம்ப பிடிச்சிருக்கு உங்கள் வாய்ஸ், எனக்கு எல்லாமே கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு, அப்படி இருக்கு உங்கள் பாட்டு. அவர் சொல்கிறாருங்க. இந்த பாட்டில் நம்ம தி எம்ஜிஆர் சார் பாடி முடிச்சது உடனே எம்ஜிஆர் சாருக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சு, அவர் வாழ்க்கையில் பெரிய ஒரு திருப்புமுனை ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி இந்த பாடலை பாடி முடிச்சதுக்கு உங்களுக்கும் பெரிய மாற்றம் வரும், உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திவினேஷ் திவினேஷ் வந்து சொல்கிறாரு, சார் உங்கள்கிட்ட நான் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அவர் சொல்கிறாரு, நான் தான் அவங்க கூட ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. அதோட அவர் திவினேஷுக்கு ஒரு பேரும் வைக்கிறாருங்க, தத்துவ தம்பின்னு சொல்லி சொல்கிறாரு. அதோட ரெண்டு பேருமே சேர்ந்து இரண்டாவது சரணத்தை பாடுறாங்க. அழகாக இருந்துச்சு. சிவகார்த்திகேயன் மேடையில் வச்சு ஓட் பண்ணுறாரு, இறங்கிட்டே திவினேஷ்க்கு ஓட் பண்ணிட்டாருங்க. சூப்பராக இருந்துச்சு. திவினேஷின் ஆசை என்னன்னு கேட்டபோது திவினேஷ் சொன்னார்ல, அப்பாவுக்கு வண்டி வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி சொன்னார்ல அன்னைக்கு, அது வாங்கி கொடுக்குறாங்க. சர்ப்ரைஸாக திவினேஷுக்கு வீட்டுக்கு போய் திவினேஷுக்கு தெரிய வேணான்னு சொல்லி டாடா ஏஸ் வாங்கி கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்குங்க. திவினேஷ் வீட்டுக்கே போயிடுறாங்க. நம்ம ஸ்ரீனி சாரும் அர்ச்சனாவும் தான் போகிறாங்க. போயிட்டு புது வண்டியை வாங்கி அப்பா கொடுக்குறாங்க. அவருக்கு ரொம்ப சந்தோஷம், சொந்த வண்டி ஒன்று கிடச்சிருக்கு அவங்க அப்பாவுக்கு. இதில் வந்து நிறைய ரசிகர்கள் தான் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அர்ச்சனா சொல்கிறாங்க. எத்தனையோ ரசிகர் வெளிநாட்டிலேருந்து இந்தியாவிலேருந்து எல்லா ரசிகர்மார்களும் நிறைய பேர் திவினேஷுக்கு இது ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறாங்க. அதே மாதிரி திவினேஷும் எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறாரு, இது எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லி. இனி திவினேஷ் அப்பா சொந்த வண்டியில் வேலைக்கு போவார். வாழ்த்துக்கள் திவினேஷ். அதே போல் திவினேஷ் டைட்டில் வின் பண்ணியாச்சுங்க. அதாவது மக்களின் ஆசை திவினேஷ் டைட்டில் வின் ஆகணும்னு சொல்லி, திவினேஷுக்கு ஆசை அப்பாவுக்கு வண்டி வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி, இந்த ரெண்டு ஆசையுமே நிறைவேறிச்சிங்க. டைட்டில் வின் ஆன மக்கள் ஆசையும் அப்பாவுக்கு வண்டி வாங்கி கொடுக்கணுங்கிற திவினேஷின் ஆசையும் ரெண்டுமே நிறைவேறிச்சிங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. சூப்பர். மக்கள் மனதை தொட்ட திவினேஷின் ஆசை நிறைவேறியது. அதே போல் மக்கள் ஆசையும் நிறைவேறி இருக்குதுங்க. இனி எப்பொழுது திவினேஷின் குரலில் பாடலை கேட்போம் அப்படின்னு சொல்லி இருக்குதுங்க. இனி திவினேஷ பாடலை எப்போ கேட்க போகிறோம்னு சொல்லியிருக்கு. இவ்வளோ நாள் திவினேஷ் பாடலை கேட்டு கேட்டு எல்லாரும் இருப்பீங்க. இனி திவினேஷ் பாடலை எப்போ கேட்க போகிறோம் அப்படின்றது ஆர்வம் ஆர்வம் நிறையவே இருக்குது. அதோட ஐந்தாவது சீசன் ஆரம்பிச்சிருக்காங்க. ஐந்தாவது சீசன் ஆரம்பிக்க போகிறாங்க. பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க தான் ஐந்தாவது சீசன் இருக்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.